பனித்துளிகள் மே இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு தேவனுக்காய் ஏங்குதல். கொடுக்கப்பட்ட வசனம் நெகேமியா ஒன்று ஒன்பது. உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தையை நினைத்தருளும். சாமுவேல் மற்றும் பிரியா தம்பதியினர் வீட்டை காலி செய்து ஐந்து மைல் தூரத்திலிருந்த வேறு ஒரு வீட்டிற்கு குடிபோனார்கள். அவர்களின் அந்த இடமாற்றத்தை விரும்பாத கிறிஸ்டல் என்னும் அவர்களின் பூனை திடீரென காணாமல் போனது. ஒரு நாள் சமூக வலைதளத்தில் ஒன்றில் தங்கள் பழைய வீட்டை காண நேர்ந்தது. அதில் கிறிஸ்டல் இருந்ததை கண்டனர். இந்த தம்பதியினர் மகிழ்ச்சியுடன் போய் அவர்களின் பூனையை மீட்டு கொண்டு வந்தனர். கிறிஸ்டல் மீண்டும் ஓடியது. எங்கு போனதென்று தெரியுமா? பழைய வீட்டிற்கு. இந்த முறை அவர்களின் பழைய வீட்டை வாங்கின அந்த குடும்பமே கிறிஸ்டலை தங்கள் பொறுப்பில் வைத்து பாதுகாத்துக் கொள்வதாக ஒத்துக்கொண்டனர். இது திரும்பி போவதை அவர்களால் தடுக்க முடியவில்லை. கிறிஸ்டல் எப்போதும் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு திரும்பிவிடுகிறது. இந்த பூனையுடைய குணம் எந்த வீட்டுல அது முதல்ல வாழுதோ அதே வீட்டுல தான் போகும்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படி போனாலும் எங்க தூரமா போனாலும் அது அந்த இடத்துல புதிய இடத்துல இருக்காது, பழைய வீட்டை தேடி தான் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெகேமியா சூசான் அரண்மனையில ராஜாவுக்கு முன்பாக பானபாத்திரக்காரரா இருக்கிறாரு. யூதாவிலிருந்து வந்த சில மனுஷரிடம் நெகேமியா எருசலேம் எப்படி இருக்குன்னு கேட்க, அதனுடைய பாழான நிலைமை பற்றி அவங்க சொல்ல, நெகேமியா கதறி அழுது உட்கார்ந்து உபவாசித்து தேவனிடத்துல மன்றாடுறாரு. இதனால அவருடைய முகம் ரொம்ப துக்கமா இருக்கு. இதை பார்த்த ராஜா, நெகேமியா நீ ஏன் துக்கமா இருக்குன்னு கேட்க, அவரு தன்னுடைய பட்டணம் எவ்வளவு பாழாய் கிடக்கிறது என்றும் அதை போய் நான் எடுப்பித்தி கட்டி முடிக்க நீங்க எனக்கு தயவு பண்ணணும்னு அவர் ஒரு சில கோரிக்கைகளை வைக்கிறாரு. ராஜாவும் அவர் கேட்டதெல்லாம் கொடுத்து கையில ஒரு நிருபத்தை கொடுத்து அனுப்புறாரு. அதே போலத்தான் நெகேமியா தன்னுடைய பட்டணம், தன்னுடைய சொந்த ஜனம், தன்னுடைய ஆலயம் அப்படிங்கிற நினப்பிலேயே இருந்தார். அங்கே போகணும், அதை எடுப்பத்தி கட்டணுன்ற ஒரு வாஞ்சையில இருந்தாங்க. நம்முடைய பொக்கிஷம் எங்கே இருக்கோ அங்கே நம்மளுடைய இருதயம் இருக்கும்.